போற்றி போற்றி. 18 சித்தனுடைய திருவடியில் போற்றி போற்றி. இது பொதுவாக வந்து கையங்கால் வராதவங்களுக்காக வேண்டி செய்யக்கூடிய கிளி சிகிச்சை. இது மூலிகை கிளி சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. இந்த மூளையில் ரத்த குழாய் கட்டி அடிபட்டதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் இந்த சன் நம்ம கொஞ்சம் ரொம்ப இதை சூடாக முக்கட்டு எண்ணெய் மற்றும் எங்கள்கிட்ட நாங்கள் காய்ச்சக்கூடிய மூலிகை எண்ணெய், வாத எண்ணெய்ங்கிற அந்த எண்ணெய்னால இப்போ பண்ணுறேன். இப்போ இதனால் வந்து பேச முடியாதவங்களுக்கு எல்லாத்துக்கும் கூட பேச வைக்கக்கூடிய தன்மையும், கையங்கால் வராதவங்களுக்கெல்லாம் கையங்கால் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக வந்து கையங்கால் வராமல் இருக்குது. 2-3 வருஷமாக கையங்கால் வராமல் இருக்குது. 2-3 வருஷமாக ஆக்சிடென்ட் ஆகி கையங்கால் வருது. இவனுக்கு வந்து கையங்கால் வராமல் போயிடுச்சு. இப்போ கையங்கால் வராமல் வாய் பேச முடியாமல் எத்தனை நாள் ஆச்சு போனக்கு?
ஒரு மாதம் பக்கம் ஆச்சுங்க. இப்போ சாமி கிட்ட போன டைம் எண்ணெய் போட்டு போனேங்க. இப்போ நல்லா பேசுகிறேங்க.
கை தூக்க முடியுதா?
கை தூக்க முடியுதுங்க.
நீ சிங்காரவேலன் இவர் ரொம்ப கண்டிஷன் கெட்டு கிடந்த அப்படி நடக்க முடியாமல் இவருக்கு இந்த வைத்தியத்து மூலிமா நல்ல இதாக இருக்குது. அப்படியே வெளியே ஒரு 5-6 பேர் எண்ணெய் வைத்தியம் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கெல்லாம் எப்படி ரிசல்ட்டுன்னு கேட்கலாம், வெளியே கேட்கலாம். இந்த எண்ணெய் வைத்தியமானது இந்த ஏன் இந்த இடத்துல பண்ணோம்னு நல்லதுன்னா 1 2 3 4 5 தலை, கண்ணு, காது, மூக்கு, வாய் மற்ற உடல் உறுப்புகள்லாம் இந்த இடத்துல தான் இருக்குது. அதனுடைய நரம்பு சக்திகள்லாம். கைங்கால் வராதவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த இடுப்பில் L4 L5 எலும்பு. இந்த மூலிகை சிகிச்சை வந்து நம்ம கோயிலில் வந்து சிறப்பாக நடக்குது. அட்வா ஆயுர்வேத ஒரு மூலிகை சிகிச்சை, கிளி வைத்தியம்னு சொல்லிட்டு. ஓகே, இங்கார வேலை கை தூக்க முடியல. ஓம் சக்தி. அப்படியே அந்த கிளி வைத்தியம் பண்ணவங்க எல்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கேட்போம். இப்போ இன்னைக்கு தான் இந்த அம்மா கூப்பிட்டு வந்தீங்க? எந்த ஊர்?
ஈரோடு.
இப்போ இத்தனை நாள் இந்த அம்மானால வாய் பேச முடியுமா?
முடியாது.
ஆ?
முடியாது.
எத்தனை நாள் ஆச்சு?
ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம், 1.5 வருஷம். இப்போ இந்த அம்மாவுக்கு வந்து அது கிளி வைத்தியம் பண்ண என்ன வைத்தியம் இங்கிருந்து இது பேர் பச்சை கிளி வைத்தியம்னு சொல்லிட்டு ஆயுர்வேதத்தில் கூடிய ஒரு வைத்தியம்.
சரி, சந்தோஷம்.
இந்த வைத்தியம் பண்ணியிருக்க ஒரு ரத்தம் பூரா கட்டியான பூரா கரைஞ்சு போச்சா? ஒரு நாள் தான் இந்த வைத்தியம். 48 நாள் தொடர்ந்து செஞ்சால் தான் நல்லாகும். இப்போ வந்து உங்கள் பேரும் கூட உங்கள் நாம கிடையாது.
ஆமாங்க.
அவர் பேர் என்னன்னு தெரியுமாம்மா? சொல்லுங்க.
அவங்களால பேச முடியாம தான் தடுத்திருந்தாங்க. அப்பதான் இந்த இது வைத்தியத்தில் இந்த ஒரு நரம்பு, எல்லாரும் இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து ஒரு மனிதனுக்கு வந்து பேசக்கூடிய சக்தி தரக்கூடிய தன்மை இருக்குது. சொல்லுமா, அம்மா, அப்பா, ஓம் சக்தி. இது யாருமா? அவர் யாரு? உங்க வீட்டுக்காரரா?
ஆமா, ஆமா, ஆமா.
அவர் பேர் என்னன்னு தெரியுமா? பேரு தெரியாதா? தெரியாதா தெரியாதுன்னு சொல்லு. ஆ? ஆனா உங்க வீட்டுக்காரன் தெரியுமா? உங்க வீட்டுக்காரனா பேர் தெரியாது, மறந்துட்டீங்க. அவர் பேர் குமாரசாமி. என்ன பேர் சொல்லுங்க?
குமாரசாமி.
உங்க பேர் என்ன? நாம இருக்காப்பா? உங்க பேர் என்னம்மா? உங்க பேர் என்ன? புவனேஸ்வரியா?
புவனேஸ்வரி.
சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க. புவனேஸ்வரி.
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 உங்க பேர் என்ன?
புவனேஸ்வரி.
உங்க வீட்டுக்கார பேர் என்ன? குமாரசாமி.
சாமி.
அவர் பேர் என்ன?
குமாரசாமி.
உங்க பேர் என்ன? புவனேஸ்வரி.
புவனேஸ்வரி.
அவர் பேரு குமாரசாமி.
சாமி.
சொல்லுங்க. அவங்களுக்கு இப்பதான் ஞாபகம் வந்திருக்குது. நடக்கிறது கால் வரல் நல்லா வச்சிருக்காங்களா? எல்லா வரலும் கால் வச்சிருக்காங்களா? சவுண்டா சொல்லுங்க.
வச்சிருக்காங்க. கால் நல்லா.
இங்க வாங்க. உங்களுக்கு வயசு என்னாச்சு?
67.
67 வயசுல ஒரே நாள் யாராச்சும் இப்படி பேச வச்சு வைத்தியம் கால் பண்ணதா நீங்க சரித்திரம் இருக்குதா?
கிடையாது. இல்லைங்க, அது மாதிரி சரித்திரமே இல்லை.
அங்க சொல்லுங்க.
சரித்திரம் இல்லை.
சரித்திரமே கிடையாது.
கிடையாது.
இல்லையா?
ஆமாங்க.
இன்னைக்கு ஒரே நாள்ல அந்த அம்மா பேச வச்சிருக்கேன்.
கண்டிப்பா.
உங்க பேரையும் சொல்ல வச்சுட்டேன்.
கண்டிப்பாங்க.
ஆ? அவர் யாருமா? குமாரசாமி.
அவர் பேர் குமாரசாமி.
அவர் பேர் என்ன?
குமாரசாமி.
அவர் யார் உனக்கு என்ன ஆறாரு? அவர் அண்ணனா தம்பியா?
இல்லை.
தம்பியா? ஆ, உன்னோட வீட்டுக்காரரு.
வீட்டுக்காரரு.
சொல்லு.
வீட்டுக்காரரு.
வீட்டுக்காரர் சொல்லு. உனக்கு எத்தனை குழந்தைங்க?
மூணு, ரெண்டு.
ரெண்டு குழந்தைங்க. எத்தனை பையன்?
ஒரு பையன், ஒரு பொண்ணு.
பெண் குழந்தை. நாம் வந்துருச்சா?
பொண்ணுலாம்.
நாம் இருக்கா? சரி, ஓகே. இப்போ நடங்க, தனியாக நடங்க, நடங்க, தலை நிமிர்ந்து நடங்க. ஓகே. சொல்லுங்க. ஓம் சக்தி, பராசக்தி, நாகசக்தி, சரணம் சரணம் அம்மா.
பராசக்தி, சக்தி.
ஓகே, ஓகே.